வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற விஷயம் கேட்டீங்கன்னா, பிளட் லைனோட புதிய மெம்பர் யாருன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதை பத்தி ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம backlash பேப்பர் வியூவை பார்த்தா தான் இதுல என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். backlash பேப்பர் வியூல ஃபர்ஸ்ட் மேட்சை என்ன மேட்ச் வைக்கிறாங்க, ஸ்டார்டிங்கா கெவின் ஓவன்ஸ் வர்றாரு. அதுக்கப்புறம் randy Orton வராங்க. randy Orton வந்த உடனே சோலோ சிக்கா வர்றாரு. சோலோ சிக்கா வந்த உடனே அதுக்கப்புறம் என்ன யார் வர்றாங்கன்னு கேட்டீங்கன்னா டொமேட்டோ டாங்கா தான் வர்றாரு. இவங்களாம் வந்த உடனே என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா பால்கிம் கூட வர்றாரு. வந்த உடனே எல்லாருமே அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெஃப்ரியால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா இது ஒரு டாக்டிக் மேட்சஸ் தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ரெஃப்ரியை கண்ட்ரோல் பண்ண முடியாம எல்லா ரெஃப்ரியும் வராங்க. பயங்கரமா இவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஸ்மாக் டவுன் மேனேஜர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த மேட்ச் வந்து இனிமேல்ட்டு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிட்டதுனால இந்த மேட்ச் வந்து நார்மல் மேட்ச் நார்மல் மேட்ச்லாம் கிடையாது. உங்களோட வெறித்தனத்தை பார்த்து இந்த மேட்சை வந்து நாங்கள் வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டாக மாற்றணும்னு சொல்லி இந்த மேட்சை பயங்கரமாக கொண்டு போக ஆரம் பிளான் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் மேட்சை கொண்டு போகிறதுனால பயங்கரமாக இருந்துச்சு. டொமேட்டோ டாங்காவை கெவின் ஓவன்ஸ் அட்டாக் பண்ண, சோலோ சிக்கோவை randy Orton அட்டாக் பண்ண இந்த மேட்சஸ் வேற லெவலில் இருந்துச்சு. ஆடியன்ஸ் சப்போர்ட் உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சு. டபிள்யூடபிள்யூஇக்கு அமெரிக்கா ஃபேன்ஸ் கொடுத்த சப்போர்ட்டோட இங்கே செம்ம சவுண்டு சப்போர்ட் பண்ணி சேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆடியன்ஸ் அப்படின்றது WWE அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு சப்போர்ட் இருந்துச்சு. இந்த மேட்ச்சில் எதை வேணாலும் எடுத்து அடிக்கலான்ற மாதிரி ரூல்ஸ் வந்ததுனால இந்த மேட்ச்சில் ரெண்டு பேருமே மாறி மாறி அடிச்சாங்க. டேபிள்ஸ் உடையிறது என்ன, அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் பக்கம் போய் அடிக்கிறது என்ன, இந்த மேட்சை வந்து பரபரப்பாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மேட்ச்ல வந்து ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் சளைக்கவே இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் ரெண்டு டீமுமே பயங்கரமா மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க. யாரா ஜெயிக்க போறது? ஒரு கட்டத்தில் randy Orton விண்டேஜ் மூவ்மெண்ட்லாம் போடக்குள்ள பயங்கரமா இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் randy Orton and Kevin Owens ஜெயிச்சிருவாங்கன்ற மாதிரி நம்ம பார்க்கக்குள்ள, ஏன்னா ஒரு கட்டத்தில் randy Orton வந்து டொமேட்டோ டாங்காவுக்கு ஆர்கேவை போட்டு ரெஃப்ரி வந்து த்ரீ டேப் கிட்டத்தட்ட ஜஸ்ட்ல போயிருச்சு. டூ பாயிண்ட் நைன் நைன் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மேட்சை க்ளோஸராக கொண்டு போயிட்டார் randy Orton. அதுக்கப்புறம் வந்து சோலோசிக்கை காப்பாற்றிட்டார். அதுக்கப்புறம் சோலோசிக்காவுக்கு ஒரு டேபிளில் ஒரு ஆர்கேவை போடுவார் randy Orton. இந்த மூமெண்ட்ல வேற லெவலில் இருந்துச்சு. டபிள்யூ டபிள்யூஇல ஃபர்ஸ்ட் மேட்ச் சும்மா தெருக்கி விடுவாங்க. கெவின் ஓவன்ஸ் சும்மா இல்லாமல் சேரை எடுத்து டொமேட்டோ டாங்கை போட்டு நொறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஷாக்கிங்காக அங்கே ஒருத்தர் வந்து ரெஃப்ரி அட்டாக் பண்ணி அதுக்கப்புறம் இந்த மேட்ச்சில் வந்து கெவின் ஓவன்ஸ் randy Orton அட்டாக் பண்ணி இந்த மேட்சை வந்து ஜெயிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க ஒருத்தர் உதவி இருக்கிறாரு. இதன் மூலயமாக இந்த மேட்ச்ல வந்து Kevin Owens and Randy Orton தோத்து பிளட் லைன் ஜெயிச்சிருக்கு. இதுல பிளட் லைனோட புதிய மெம்பரா ஒருத்தர் சேர்ந்திருக்காரு. அது யாரு என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். இந்த பிளட் லைன்ல அடுத்து என்ன நடக்க போறதுன்றது தெரிஞ்சுக்கலாம். பிளட் லைன்ல புதிய மெம்பரா சேர்ந்த ஒரு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா tanga loa அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுகிறது. இந்த tanga loa யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் one of the former W W E ரெஸ்லர்னு கூட சொல்ல, ஃபார்மர் டபிள்யூ டபிள்யூ இ ரெஸ்லர் யாரான இவரை பார்த்ததில்லைன்னு கூட சொல்லுவீங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் என்எக்ஸ்ல இருந்தார் இந்த tanga loa. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் வந்து டிஎன்ஏ போயிருக்காரு. அதுக்கப்புறம் டிஎன்ஏக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் நியூ ஜப்பானில் ஸ்ட்ராங்கஸ்ட் ரெஸ்லராக இருந்திருக்காரு. நியூ ஜப்பானில் என்ன பண்ணிட்டு கேட்டீங்கன்னா புல்லட் கிளப்ல இருந்தார். எப்படி டொமேட்டோ டேங்கா இருந்தாரோ அதே போல தான் இவருக்கும் டொமேட்டோ டேங்குக்கும் ஒரு ரிலேஷன். எப்படி வந்து யூசஸ்க்கும் ரோமனுக்கும் என்ன கசின்ஸ் ரிலேஷன்ஷிப் இருக்கோ அதே போல் இவருக்கும் டொமேட்டோ டேங்குக்கும் கசின்ஸை ரிலேஷன்ஷிப் தான் இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலியை சேர்ந்தவங்க. இவங்க ஃபேமிலியில் வந்து தான் இப்போ வந்து பிளட் லைனில் ஜாயின் பண்ண வச்சிருக்கிறாங்க. இந்த டாங்காலோவோட ஃபாதர் தான் யாருன்னு கேட்டிங்கன்னா ஹூக்கு. ஹூக்குக்கும் டொமேட்டோ டங்குக்கும் என்ன ரிலேஷன் சொல்லிட்டேன். டொமேட்டோ டங்க் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். டொமேட்டோ டங்குக்கும் ஹூக்குக்கும், டொமேட்டோ டங்கோட அங்கிள் தான் ஹூக். அதே போல் ராக்குக்கும் ஹூக்குக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. இந்த ஹியூக்கை வந்து ராக்கு எப்படி கூப்பிடுவாருன்னு கேட்டிங்கன்னா அங்கிள் தான் கூப்பிடுவார். இப்போ ஹியூக்கோட சன்னு தான் வந்து நம்ம வந்து இப்போ டாங்காலோ இன்னைக்கு பேக்லெஸில் ரிட்டர்ன் கொடுத்துருக்காரு. டேங்காலோ ரிட்டர்ன் தான் சொல்லணும், டெபிட்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே இவர் ரெசில் பண்ணியிருக்காரு டபிள்யூ டபிள்யூல, அதனால இப்போ ரிட்டர்ன் தான் வந்திருக்காரு. இந்த டேங்காலோவை பற்றி உங்களோட கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.